ஆ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க மொதல் மொதல் சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க பெல்லம் விற்கிங்க லைக்ஸ் பண்ணுவீங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க கவிஞர் முதுகை தம்பி புதுக்கோட்டை நான் எழுதிய சொந்த பாடல் அருமையான வரிகள் இனிமையான பாடலை பேருந்து பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மயிலுங்கள் வணக்கம் கேளு மா பல்ல சொந்த ஊர் வேப்பல வெத போட்டுக்கல யாரு குதிகலா யாருக்கு அதிகல சொன்னா கேளு மா பல்லாய் சொந்த ஊரு வேப்பல அல்ல தோவக்கம் நான் கா சுத்தண்டா ஒடி பாரு கொழுந்துடா ஒடுங்கிட்டு நான் மருந்துடா அதுதான் உடம்புக்கு நல்ல மருந்துடா அம்மா போட்ட தேடுவாங்க பெய்யப் பொடுத்து ஆடு வாங்க வெப்பலைய ஓடிக்கணும் உச்சியில் அடிக்கணும் அப்ப உச்சியில் ஆடிக்கணும் சொன்னால் கேள் இது சொந்த ஊர் வேப்பழ வேத போட்டு யாரும் வழக்கல யாருக்கும் அத பிடிக்கல யாருக்கும் அத புடிக்கல சொன்னால் கேள் மாப்பிழது சொந்த ஊர் வேப்பழ கையாத்தாள கழுவனோ வெப்பனா எடுத்து தடவன் முப்பாட்டனுக்கும் இல்லடா மூட்டு வலி தொல்லடா மூட்டு வலி தொல்லடா சொன்னா கேளு மாப்பிள்ளை எது சொந்த ஊரு வேப்பல வெதை போட்டு யாரு வளர்க்கல யாருக்கும் அதை பிடிக்கல யாருக்கும் அதை பிடிக்கல ਸੋਨਾ ਚੇਲੂ ਮਾਪਲਾਇ ਦੇ ਸੋਨ ਦਾ ਉਰ ਨੇ ਪਲਾ